High Court Legal Service Committee Madras notification number one eighty two thousand twenty ஃபைவ்ல என்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த notification number one eighty two thousand twenty ஃபைவ்ல thirteen nine two thousand twenty five Saturday அன்னைக்கு லீகல் சர்வீஸ் கமிட்டி ஒரு நேஷ்னல் கோ Lok Adalat கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அந்த நேஷ்னல் லோக் அதாலத்தில் கேசஸை செட்டில் பண்ணுறதுக்காக ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன கேசஸை வந்து செட்டில் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ரெஃபரன்ஸும் கீழே கொடுத்துருக்காங்க. அந்த என்னென்ன கேசஸ் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம லோக் அதாலத் அப்படின்றத என்னன்றதை தெரிஞ்சுக்கணும். First of all Lok Adalat அப்படின்றது லிட்ரலி பீப்புள்ஸ் கோர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம சிவில் கோர்ட், அதாவது கிரிமினல் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணி அதுக்காக காம்பன்சேஷன் கிளைம் பண்ணி sentence or compensation relief decree order பதிலாக ஒரு ஆல்டர்னேட்டிவ் டிஸ்ட்ரிபியூட் ரிசல்யூஷன் ஃபோரம் தான் இந்த லோக் அதாலத் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லோக் அதாலத்தில் எப்போ கேஸ் ஃபைல் பண்ணலாம், அதாவது ரெஃபர் பண்ணலாம் அந்த கேசஸை அப்படின்னா பெண்டிங் இன் தி கோர்ட், அதாவது கேசஸ் வந்து கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்கும்போது கூட நம்ம இந்த செட்டில்மெண்ட்டுக்காக நம்ம வந்து லோக் அதாலத்தில் ரெஃபர் பண்ணலாம். இன்னொன்று ப்ரீ லிட்டிகேஷன் ஸ்டேஜில் இருக்கும்போது கூட செட்டில் பண்ணுறதுக்காக லோக் அதாலத்தில் ரெஃபர் பண்ணலாம். இது ஒரு ஸ்டாச்சுரரி ஸ்டாச்சுரரி பாடி. இது Legal Service Authority Act nineteen eighty seven section nineteen கீழே எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதை இந்த லோக் அதாலத்தோட ப்ரொசீஜர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ கோர்ட்டில் ஸ்ட்ரிக்ட்லி ப்ரொசீடிங்ஸாக இருக்கும், அதாவது ஸ்ட்ரிக்ட் ப்ரொசீடிங்ஸை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து they adopt the own principles, அதாவது principles of justice, equity and fair play. அதாவது எக்ஸாம்பிளுக்கு நம்ம நேச்சுரல் ஜஸ்டிஸ் மாதிரி ஒரு ஜஸ்டிஸை இவங்க வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். செக்ஷன் டுவெண்ட்டி ஒன்னு கீழே லோக் அதாலத்து மூலியமாக டிசிஷன் ஆக டிசிஷனோ ஆர் அவார்டோ கொடுக்குறாங்க அப்படின்னா அது சிவில் கோர்ட்டில் கொடுத்துருக்க டிக்ரி மாதிரி. அந்த அவார்டுக்கு அகைன்ஸ்டாக அப்பீல் போக முடியாது. அதே மாதிரி அந்த பார்ட்டிஸ் அந்த அவார்டுக்கு பைண்டாகி தான் ஆகணும். அந்த அந்த அவார்ட் வந்து ஃபைனல் அப்படின்றதையும் இந்த டுவெண்ட்டி ஒன்ல டிஸ்கஸ் பண்ணுறாங்க. செக்ஷன் டுவெண்ட்டிக்கு கீழே லோக் அதாலத்தில் எந்தெந்த கேசஸை ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந் அத் அதை பேஸ் பண்ணி தான் நம்ம நம்ம நோட்டிஃபிகேஷன்லேயும் ஒரு சில சர்டைன் கேசஸை thirteen nine two thousand twenty ஃபைவ்ல லோக் அதாலத்தில் ரெஃபர் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன கேசஸை வந்து ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து criminal compoundable offences. First criminal compoundable offences அப்படின்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம். Compoundable அஃபென்சஸ் அப்படின்னா என்னன்னா, ஒரு ஒரு சில அஃபென்ஸை வந்து நம்ம சமரசம் பேசி அதை நம்ம வந்து அந்த கேசஸை முடிச்சுக்கலாம் அப்படின்றது தான்.
Compoundable Offences அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து கிரிமினல் Compoundable Offences கீழே இப்போ ஒரு விக்டிம் ஆர் அக்யூஸ்ட் ரெண்டு, விக்டிம் அண்ட் அக்யூஸ்ட் ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு செட்டில் பண்ணிக்கலாம், அப்படி செட்டில்மெண்ட்க்கு வரலாம் அப்படின்றது தான் இந்த லோக் அதாலத்தை ரெஃபர் பண்ணலாம். எக்ஸாம் இதை வந்து ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். First with permission of the court, without permission of the கோர்ட்னு ரெண்டு பிரிக்கலாம். வித் பெர்மிஷன் ஆஃப் the court கீழே என்னென்ன அஃபென்சஸ் வரும் அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு causing grievous hurt, section three twenty five of C P C or one seventeen B N S. Criminal breach of breach of trust four nought six B I P C and three sixteen B N S. அதே மாதிரி சீட்டிங் ஃபோர் டுவெண்ட்டி ஐபிசியில் த்ரீ எயிட்டீனில் பிஎன்எஸ்எஸ்ல டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இந்த இதெல்லாம் இன்னும் எக்ஸாம்பிள்ஸ் நிறையா இருக்குது. இதெல்லாம் கூட with permission of the court மூலியமாக மட்டும்தான் நம்ம வந்து லோக் அதாலத்துக்கு ரெஃபர் பண்ண முடியும். Without permission of the court court அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா காசிங் ஹர்ட், அதாவது section I P C three twenty six பிஎன்எஸ்ல வந்து ஒன் ஃபிஃப்டீனாக இருக்குது. கிரிமினல் ட்ரெஸ்பாஸில் four forty seven I P C three twenty four பிஎன்எஸ்எஸ்ல பிஎன்எஸ்ல defamation வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஐபிசி பிஎன்எஸ்ல த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் கீழே இருக்குது. இதெல்லாம் கிரிமினல் காம்பவுண்டல் அஃபென்ஸை வந்து நம்ம ரெஃபர் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. செகண்ட் வந்து நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ரிலேட்டட் கேசஸ்லாம் வந்து ஃபைல் பண்ணலாம், ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. Negotiable instrument act eighteen eighty ஒன்னு கீழே செக்ஷன் ஒன் தேர்ட்டி எயிட் கீழே போடுற செக் கேசஸ் எல்லாமே நம்ம செட்டில் பண்ணுறதுக்காக ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது money recovery cases, motor accident claim cases, Motor Vehicle Act nineteen eighty eight கீழே one sixty six one sixty eight section கீழே கிளைம் பண்ணுற கேசஸை வந்து செட்டில் பண்ணுறதுக்காக நம்ம இங்கே லோக் அடால் அதாலத்தில் வந்து நம்ம ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது labour dispute cases, labour act கீழே நடக்கிற disputes, dispute related to public utility service such as electricity, எக்ஸாம்பிளுக்கு வந்து எலக்ட் எலக்ட்ரிசிட்டி, வாட்டர் பில்ஸ் கேசஸ்லாம் வந்து நம்ம இந்த நெகோசியேஷனுக்கு, அதாவது லோக் அதாலத்துக்கு ரெஃபர் பண்ணலாம். இந்த டிஸ்ட்ரிபியூட் ரிலேட்டட் பப்ளிக் யூட்டிலிட்டி சர்வீஸ்க்கு பெர்மனண்ட்டாகவே லோக் அதாலத்தை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு Legal Services Authority ஆக்டில் செக்ஷன் டுவெண்ட்டி டூ பியில் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து matrimonial dispute act, mani matrimonial disputes, family டிஸ்ட்ரிபியூட்ஸை வந்து நம்ம இந்த லோக் அதாலத்துக்கு ரெஃபர் பண்ணலாம். இப்போ மேட்ரிமோனியல் டிஸ்ட்ரிபியூட்டில் எக்ஸப்ட் டிவோர்ஸ் தான். ஆனால் ரெண்டு பா அதாவது பார்ட்டிஸ் டூ பேரும் போத் பார்ட்டிஸும் வந்து அக்ரி பண்ணி நாங்கள் வந்து லோக் அதாலத்துக்கு ரெஃபர் பண்ணுறதுக்கு அக்ரி பண்ணுறோன்னு சொன்னால் மட்டும்தான் அக்ரி அவங்க வந்து ரெஃபர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது Family Courts Act nineteen eighty four கீழே ஃபைல் பண்ணுற கேசஸை வந்து செட்டில் பண்ணுறதுக்காக லோக் அதாலத்தில் ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து land acquisition cases, service matters including pensions cases கூட லோக் அதாலத்தில் ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது revenue and other ancillary matters. அடுத்தது I P R matters. I P R intellectual property rights கீழே trade mark act, industrial design act, அந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் ஒரு சிக்ஸ் ஆக்ட்ஸ் இருக்கு. அந்த சிக்ஸ் ஆக்டு கீழே இருக்க கேசஸ் ஃபைல் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு அஃபென்ஸு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கேசஸை கூட நம்ம வந்து லோக் அதாலத்துக்கு ரெஃபர் பண்ணி நம்ம செட்டில்மெண்ட் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கன்சியூ அடுத்தது consumer matter, other civil matters. Other civil matters எல்லாம் எக்ஸாம்பிள் என்னென்ன சொல்லலாம்னா ரெண்ட்டு, ஈஸ்மெண்ட்ரி ரைட்ஸு, இன்ஜெக்ஷன்ஸு இதெல்லாம் வந்து சொல்லலாம். இப்போது thirteen nine two thousand twenty five அன்னைக்கு Lok Adalat வந்து நடக்க போகுது நம்ம ஹைகோர்ட்லன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை நடக்கிறதுக்கு நடக்கும்போது நம்ம கேசஸை வந்து நம்மளும் லோக் அதாலத்தில் வந்து ரெஃபர் பண்ணிக்கணும்னு நினச்சோன்னா ten nine two thousand twenty ஃபைவ்க்குள்ளார Madras high court deputy ரெஜிஸ்ட்ரார்கிட்ட நம்ம கேஸ் டீட்டெயில்ஸை நம்ம பார்ட்டிஸோ ஆர் அட்வொகேட்ஸோ கொண்டு போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருக்காங்க.
கொள்ளவும்.